கொஞ்சம்
சரி, நான் பிரியாணி பார் சூப்பரா வர.
இந்த வராட்டி உங்களோட தச்ச காசு முழுக்க எடுத்துட்டு நான் கடையில போய் வேண்டியன்றோம் பிரியாணி.
அதான்
நீங்க சொல்ல சொல்லத்தான் நான் செய்தேன். நான் சரி, அடுத்த முறை
நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்குன்னு நம்புறேன். இங்கால பார்த்தீங்கன்னா என்னத்துக்கு சட்டி பானையோட ரெடியாக நிற்கிறோம்னா இன்றைக்கு ஒரு விஷயம் செய்ய போகிறோம். என்னென்னா எல்லாருக்குமே பிடிச்சது. உனக்கு பிடிக்குமே அது?
எல்லாரும் பிடிக்கும்.
உனக்கு பிடிச்சது?
ஓ
உங்களுக்கு பிடிக்குமே?
ஏன்னா பிடிக்கும். நான் ஒரு நாளும் சாப்பிட இல்லை,
ஏன் சாப்பிட இல்லை? அது என்னப்பா அது இவ்வளோ அது என்ன சாப்பிடாம இருப்பீங்க?
இங்கே சாப்பிட இல்லை.
எப்படியும் சாப்பிடலே இருப்பீங்க. இங்கே சாப்பிட நீங்கள் ஒரு நாள் மச்சம் சாப்பிடவே இல்லையே.
அதுதான் சொல்றேன், இங்கே சாப்பிட இல்லை.
இன்றைக்கும் சாப்பிட மாட்டா, சமைக்க மாட்டேன் தான் நான் பண்ண போகிறேன். நாங்களும் என்ன இன்றைக்கு பண்ண போகிறோம்னா சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். இந்தியன் ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். யார் பண்ண போகிறோம்னா நான் சொல்லிக் கொடுக்க போகிறோம், அம்மா பண்ண போகிறோம். அம்மாவுக்கு சமைக்க தெரியாண்டு எல்லாம் சொன்ன நீங்கள் இந்தியிலிருந்து இந்த சிக்கன் பிரியாணி சாப்பிட்றதுக்காக வேண்டி நிறைய பேர் வரப்போறீங்க.
லைன் கட்டி வீட்டுக்கு முன்னால வந்து நிக்க போறீங்க.
லைன் கட்டி வீட்டுக்கு முன்னால் வர போகிறீங்க. வரப்போறீங்களோ இல்லையோ, அல்லாட்டி பிரியாணி எல்லாம் கடைசியாக காவேஜோ இல்லாட்டி எங்கே நாய்க்கும் போட இல்லாது
ஜகதி
நீங்க நாயும் ரோட்ல தெரியாது.
யாருக்கு என்ன நடக்க போதோ தெரியல. பார்ப்போம். இன்றைக்கு ஏதோ ஒரு வகையில் பிரியாணி செய்து முடிப்போம். நான் போன முறை செய்தா நல்லா வந்தது. இந்த முறை இவாக்கு சொல்லி கொடுக்க போறோம் எப்படி சமைக்கிறேன்ட்டு. அதான் நாங்கள் என்ன போடுவோம்னா அந்த இது போட வேணும்.
எது இது இல்லையே, இதெல்லாம் போடுறதோ?
ஆ ஓ இவ்வளோ போட வேணும் முதல். ஆ படபடன்னு செய்ய வேணுமா?
ஆ, அப்படியே போட்டல.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
கைவியளவு நல்ல விளையாடாக தான் இருக்குது.
தண்ணி கிடந்திருக்கு அதுக்குள்ள,
அதுக்கு தண்ணி ஒன்றும் இல்லை.
அதுக்கு என்ன இங்க தண்ணி எங்க கிட
இந்த கருக போகுது, நீங்கள் பார்த்து கொண்டு வெங்காயத்திர வெங்காயத்திர வெங்காயம் போடு.
தண்ணி கிடக்கு, தண்ணி. இது வந்து பெரிய வெங்காயம், சரியோ?
என்ன அம்மா அந்த கைவரிசை என்றாக்கி தட்டியே கொதிக்குது.
இப்போ
இந்த இதை முழுசா போடவோ?
ஓ
எல்லாத்தையும் போடணே.
இந்த சின்ன வெங்காயத்தை முழுசா போடட்டான் போடுறேன். இந்த பிள்ளையண்டா என்ன கேட்கக்கூடாது.
இப்போ மோஸ்ட்லி எல்லாருமே சின்ன வெங்காயம் போட மாட்டீங்க. ஏன் நாங்கள் சின்ன வெங்காயம் போடுறோம்டா அந்த ஒரு டேஸ்ட்.
அந்த ஒரு டேஸ்ட்.
அந்த சின்ன வெங்காயத்தை நீங்கள் அந்த பிரியாணியோட சாப்பிட கடிக்க நல்லா இருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டு சமைக்க வேண்டாம் என்ன?
ஓ பிடிக்காட்டி சமைக்க வேணாம், பிடிச்சிருந்தா சமைக்க.
அப்படித்தான் சின்ன வெங்காயம் இருந்ததால் அதெல்லாம் போட்டுறோம்.
பிடிச்சா உண்மையா நான் பொய் சொல்றேன் இல்லை, உங்களுக்கு தெரியும், நான் சொல்லுவேன். ஆனா நான் சாப்பிட இல்லை தானே. அப்ப நான் சொல்லே மேல அப்ப பார்ப்போம் என்னன்ட்டு. பச்சை மிளகாய் போட,
நீங்கள் இதை என்ன மாதிரி என்றால் இப்படியே வதங்கி பிரியாணிக்கு நல்ல கலராக வர வேணும். இப்போ இதுக்குள்ள பச்சை மிளகா போடுங்க.
இந்த பச்சை மிளகா போடைக்கு ஒரு பாட்டு படிக்கணும்.
அது இப்படியே போட இந்த எண் தண்ணி ஊத்துண்டு வடிக்குது.
ஆ
பச்சை மிளகா போடைக்கு நீங்க ஒரு பாட்டு படிக்கணும்.
பச்சை மிளகாய் காரம் இல்லை.
சமைக்க தெரியாம மாதிரி இருக்கிறீங்களோ இல்லாட்டி சமைக்க தெரிந்து தெரியாம இருக்கிறீங்களோ?
ரெண்டு மணி நேரம்
நார்மலாக
அது என்ன சொல்லு, எந்த நேரமும் கரண்டியால இப்படி கிளறப்படாது, கிளறுனா வேகாது.
பிரியாணிக்கு நார்மலாக நீங்கள் என்ன செய்யணும்டா, வெங்காயம், மிளகாய், அந்த பிரியாணிக்கு போடுற தாள்கள், கருவா, அந்த இல்லை லீஃப், அது ஒரு பே லீஃப், என்ன சின்ன ஒரு இது அப்படி பூ அதெல்லாம் போட்டு வதக்க வேணும்.
கருவா பிரியாணி பிரியாணில
வதக்க உங்களுக்கு அந்த கலர் மாதிரி வர வேணும். இப்போ அதுதான் நடந்து கொண்டு இருக்குது.
அந்த கோல்டன் கலர்ல வரும்.
வைக்கிற கதையை பார்த்தா இந்த பிரியாணி வராது போல. ஓகே, என்னமோ பார்ப்போம். இப்போ அடுத்து என்ன செய்ய வேணுமெண்டா, நீங்கள் கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் போட வேணும்.
போடுறேன்னா. ஆ சரி சரி போடுறோம்.
மஞ்சள் போட வேணும். என்னடா
இப்பயே போடவோ? நான் தான் செய்கிறேன்.
நான் கொண்ட
சரியே
பெரிய செஃப் மாதிரி.
கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் கொஞ்சம் அந்த வெங்காயத்தை ஒரு இதாக்குறதுக்கு காணுமா? ஆ காணும் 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 காணும்.
பத்தாவது பத்தா நானல்ல சமைக்கிறேன்.
கைக்க போதும்.
இன்றைக்கு மஞ்சள் வாசம் தான் பெற போகுது.
இல்லை இல்லை மஞ்சளை வராது பாத்தியே, கணக்கா தான் போட்டேன். நீங்க எப்பாலும் சமைக்கிறேன், நான் தான் நடுக சமைக்கிறேன். அப்ப எனக்கு தெரியும் கணக்கு தெரியும்.
பிரியாணி வராடி வேண்டியது தருவீங்க. இப்போ இவ்வளோ தச்ச காசு இல்லை உங்களுக்கு.
அதான் உங்களோட காசு முழுக்க முடித்தோன்னு நாங்க கடையில வேண்டிய
நீங்க எப்பாலும் சமைக்கிற நீங்க இந்த வேற மஞ்சள் இல்லை தானே, கணக்கா தானே கிடக்கு.
கொஞ்சம் இதுதானா? இதுக்கப்புறம் என்ன போடணும் அடுத்தது?
ஆ நல்ல வாசம் வருதுதானே. என்ன
அந்த இஞ்சி இதை எடுங்க. இஞ்சி இது கார்லிக்கு.
இது?
ஓ, இஞ்சியையும் பூண்டையும் போட்டு அரைச்சி வைக்கிறது.
இஞ்சி பூண்டு புழுது
அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்படி இதுக்குள்ள எடுத்து போட்டு இவ்வளவு கரண்டியில் கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இதாக அரைக்க வேணும்.
காணுமா?
எப்படி அரைக்கிறேன்டா இது?
ஃபைன் பேஸ்டா இருக்கு.
ஓ, நீங்கள் ஓயில் இஞ்சி உள்ளி ரெண்டும் போட்டு அரைச்சா சரி, தண்ணி விடக்கூடாது.
இது சரி காணுமா?
ஓ காணும் கிண்ணும் கிண்ணும்.
காணும் காணும் காணும்.
இங்கே இப்போ இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு வதங்கி கொண்டிருக்கு. இன்னும் கொஞ்சம் கலர் மாறிக்க தக்காளி பழம் போடணும்.
ஆ ஓகே. அந்த முழு வெங்காயம் முழுசா தானே கிடக்குற.
ஓ, முழு வெங்காயம் முழுசா தான் கிடக்கும்.
இவாக்கு அந்த அகங்காரம், அந்த பிரியாணி மாஸ்டர் பிரியாணி செய்யணும்னாலே அந்த பிரியாணி மாஸ்டர் அகங்காரம் இருக்கு போலவா, அப்படித்தான் கிடக்கு பார்த்தாலும்.
ஆனா இந்த இந்த
இப்படி செய்கிற பிரச்சனையில நல்லா வந்தால் பரவாயில்லை.
அதுதான் வராட்டி உங்களோட தச்ச காசு முழுக்க எடுத்தோன்னு நாங்க கடையில போய் வேண்டியன்றோம் பிரியாணி.
ஏ நீங்க சொல்ல சொல்லத்தான் நான் செய்தேனா? சரி, அடுத்த முறை தான் நீங்க சொல்லாம நான் செய்கிறேன்.
நாங்க சொன்னாலும் நீங்க செய்யற மஞ்சளை கூட போடுறீங்க.
மஞ்சள் கூட போடல. இங்க வேறங்கோ.
ஓகே, நீ பேசி போட்டு பேச்சு கொண்டு உனக்கு அந்த கடைசியா வா.
ஓ நான் வரையில நான் வரையில
அங்கால தையல் வேலைக்கு இது நூல் அவுக்கிறேன்.
இது தக்காளி பழம், தக்காளி பழம்
போடுங்க. அப்பா தையல் வேலை பாக்குது, அம்மா சம்பளம் கொடுக்குறா, ஒரு சொட்டு குடி கொடுக்குறீல, அது நியாயம். முதல் கேளுங்க அவாவ.
தக்காளி
இப்படித்தான் போடணும். ஏன்னாண்டா இதுல அடியில இந்த இது கிடக்கு தண்ணி,
தண்ணி இது பிரச்சனை இல்லை, போடுங்க.
தண்ணியும் போடட்டும், எல்லாத்தையும் போடுவோம். சரியா?
நல்ல ஆள் தான்.
சரி, நான் பிரியாணி பேர் சூப்பரா வர
இந்த பிரியாணி வருதோ கோழி புக்கா வருதோ யாருக்கு தெரியும்.
அதை கொஞ்சம்
இல்ல, பிரியாணி தான் எனக்கு உப்பு போடுறேன்.
கொஞ்சம் நெருப்பை குறைச்சி விட்டா இதாகாது. நீங்கள் என்ன செய்து கொண்டு இருக்கிறீங்க?
இது
நூலும் அவுக்கிற வேலை செய்கிறது.
ஓ நூறாவட்ட தான்
ஆ ஆ முதல் தச்சு கிடந்தது. இங்கே வெங்காயமும் தக்காளி பழமும் வதங்கி கொண்டிருக்குது. இதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்யணுமன்றதை வதங்கி முடிய சொல்கிறோம். இதுக்கு பிறகு இன்னொரு சாமான் போடணும். என்ன போடணும் சொல்லுங்க அப்போ நீங்கள்.
உப்பு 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 ஓ
உப்பு உப்பு உப்பை படுவோம். உப்பு போட்டு சாப்பிடக்கூடாது முதல்.
ஆ வேறு என்ன போட வேணும்?
வேறு என்ன போடணும்?
இந்த நெய் நெய் இதில் எடுத்து கிடக்கு. வேறு என்ன போடணும்? தூள், நெய், அரிசி அரிசி.
அரிசி இதுக்கு போடுறது அரிசியை?
என்னடா போடுற இதுல?
பிரியாணிக்கு என்ன போடுறது அடுத்தது?
சிக்கன் சிக்கன்.
சிக்கன் போடுறது முதலாவது. அடுத்தது இதில் நீங்கள் தூளும் அடுத்தது இதுக்கு பிறகு நான் செய்கிற ஸ்டைல் பிரியாணி ஒவ்வொரு ஆகல ஒவ்வொரு மாதிரி செய்வினம்.
ஆ
நானும் பெருசாக செய்கிறதில்ல, இப்போ ஒருக்கா சொல்லியிருக்கேன். தூளும் பிரியாணி மசாலாவும் உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ண வேணும்.
எதுக்கு இல்லை?
ஓ, இதோட மிக்ஸ் பண்ண வேணும்.
ஆ
அதுக்கு கொஞ்சம் இன்னும் இதாக வேணும்.
கொஞ்சம் வதங்க வேணும்.
யா, இந்த பாருங்க எப்படி வருதுண்டு. இப்படி இன்னும் நல்லா வதங்க வேணும். நல்லா வதங்க விட்டு விட்டு தான் போட வேணும். ஆனால் சின்ன வெங்காயம் போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வேற என்ன பிரியாணி வருமோ?
அது நான் தான் உரிச்சு வச்சேன். பிரியாணி சூப்பராக வரும். இனி என்ன போடுறாங்க? இனி இது சிக்கன் போடுறேன்.
சிக்கன் போடுறதுல தூள் போடுங்க. ஒரு வாரம் காணும்.
ஓகே, கொஞ்சம் பார்த்தேன்.
உப்பு இப்போ காணுமா? உப்பு காணும், பேருந்து போடுவோமா? உப்பு ஏன் கணக்க போடலைண்டா இவர் சிக்கனுக்கு ஏன் போட்டாருன்னு சொன்னவர். அப்போ தெரியாதானே என்றால கணக்க போடையில. அடுத்தது போடுங்க. மெயின் சாமான்
இதுதான் மெயின் இந்த பெட்டு.
பிரியாணி மசாலா வேகமாக செய்ய வேணும். சரி, இஞ்செல்லாம் தான் போதும்.
எடு, பிடி பிடி பிடி. போடு போடு போடு.
போட்ட
நல்ல பிரியாணி மசாலா அரைவாசி போடும்.
எவ்வளோ இந்த பக்கெட்டில் வாசி அப்பா நிறைய.
ஓ, அரைவாசி. ஓ ஓ ஓ
வந்த வேகத்துக்கு நீங்க தெரியும் போட்டு முடிச்சிருக்கோம்.
நான் என்ன எவ்வளோ போடுறேன். அப்போ இதுதான் இதில் விஷயமே இருக்குது. இந்த தூள் பவுடரில்
மிஸ் பண்ணுங்க, நல்லா அடிப்பிடிக்காம மிஸ் பண்ண வேணும்.
அடி பிடிக்காது. ஏனண்டா நான் இல்லை ஜெயிக்கிறேன்.
உங்களோட கதைக்கு அப்போ இங்கே என்ன காட்டு. பிரியாணி மசாலாவுக்கு மெயினாக இந்த மசாலா தான் பாவிக்கிறேன் நான். இது பாவிக்காமையும் வச்சாலும் வரும். ஆனால் அந்த பிரியாணின்ற வாசம் வர்றதுக்கு கொஞ்சம் இந்த மசாலா யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும். வேண்டால யூஸ் பண்ணுறேன் நான். என்ன இந்த மசாலா மட்டும் சாப்பிட்றான்னு
நூடுல்ஸ் சொன்னாங்க.
இங்கே இப்படி மணந்து பார்த்தா உப்பு காணுமோ பத்தாண்டு தெரியும்.
படியாக மிஸ் பண்ணுங்க.
ஆனால் இதுக்கு பத்தாத மாதிரி கிடக்கு.
நீங்கள் போடுங்க. இப்போ காணாத பிரச்சனை இல்லை. போன முறை
என்ன வாசத்துல உப்பு பிடிக்கிற ஆளா கிடக்கு எனக்கு என்ன?
உண்மையாத்தான். அது உப்பு கணக்கா இருந்தா அது நல்ல மனம், அந்த நல்ல மனம் வரும்.
அப்ப நாங்க தான் நாள
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ரெடி ஆகிட்டு இந்த தன்மை வரைக்கும் இந்த பாருங்க, அந்த பிரியாணியில் அந்த மசாலா மிஸ் பண்ணுற தன்மை வரைக்கும் தயிர் எடுங்க.
தயிர் ஜோக்கெட் போடணும்.
இதெல்லாம் எல்லாம் நான் மறந்து போடுவோம்னு எழுதியல்ல வைக்கவும்.
ஆ
சரி, கொஞ்சம் தான் கூட விடட்டும்.
ஓ எல்லாத்தையும் ஃபுல்லாக போடுங்க. ஜோக்கெட்டை போட்டால் ஏன் ஜோக்கெட் இதுக்கு போடுறேன்டா, ஜோக்கெட் தான் அந்த ஒரு புளிப்போட அந்த ஒரு பிரியாணின்ற ஒரு டேஸ்ட் ஒன்று வரும்.
ஜோக்கன்ட்டு அங்க பார்த்த இலங்கை சரி, இந்தியால பாக்குறார்கள் இனிப்பு ஜோக்கெட் எடுத்து ஊத்த போயிடும்.
அது பிரச்சனை இல்லை.
இங்க வந்து ஹேட ஜோக்கெட் தான் சொல்லுவாங்க.
ஏ அங்கேயும் சேர்க்குறேன்னா ஜோக்கெட்.
இங்கேயும் அமெரிக்கால தயிருக்கு உண்மையான இங்கிலீஷ் வந்து ஹேட. ஆனா அமெரிக்கால இங்க இல்ல, அது இங்க அப்படித்தான் கூப்பிடுங்க.
ஆ எந்த இங்கிலீஷ் கொஞ்சம் அப்படியும் இப்படியும் தான். இப்போ என்னென்னா தயிரை போட்டு மிக்ஸ் பண்ண வேணும். நல்லா வெங்காயத்தோட அப்படியே மிக்ஸ் ஆகி ஒரு வாசம் உண்டு, தயிருண்ட வாசம் பெற வேணும். இதுக்கு பிறகு என்ன செய்யணும்னா படா ரெண்டு சிக்கன் எடுத்து போட்டுருவோம். நாங்கள் ஊர் கோழி எடுத்துருக்கிறோம், அதை விட லெக் பீஸும் இருக்குது. அதை உள்ள சிக்கனை பிரியாணிக்குள்ளே போட போகிறோம்.
இப்படி போடுறேன்.
இது ஒரு வேற லெவல் மசாலா மிக்ஸ்.
ஓ போடுங்க.
என்ன மிக்ஸ் பண்ணது நான்
ரெண்டு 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 விதமான சிக்கனும் கிடக்கு.
நீ இதை கழுவு
வடிவாக மிஸ் பண்ண வேணும். அப்படியே எடுத்து மிஸ் பண்ணி அந்த எல்லா சிக்கன்லேயும் பட வேணும். ஸோ இது அப்போ உங்களுக்கு என்ன எப்படி எப்பயும் சமைச்ச நீங்களே?
போறேனே. ஓ, நான் இதை விட சூப்பராக.
இப்போ நான் சொல்லி கொடுக்குறாலும் இந்த சிக்கன் இப்படி வரும் இல்லையாண்டா என்னென்னு வருதோ நான் தெரியாது.
ஆனா இல்லை, இதுக்கு
இப்போ கொஞ்சம் சத்தம் பண்ணதுக்கப்புறம் என்ன செய்ய, அடுத்து என்ன செய்யணும்?
அடுத்த இப்படியே கொஞ்சம் வதங்க விடணும். கொஞ்சம் நேரம்
ஆ வதங்க விட்டுவிட்டு
நல்லா வதங்க விடணும். விட்டு விட்டு வதங்க விட்டு விட்டு விட வேணும்.
ஆ தண்ணி விடுங்க ஒரு கொஞ்சம். காணும் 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 காணும். கொஞ்சம் தண்ணியை விடனா குளிக்க பார்க்க போகிறா அவளை தண்ணியால்.
அது சுடுவதல்ல.
இப்போ ஏன் தண்ணி விடுறேன்னா பிரியாணி நாங்கள் அவிக்க போகிறோம் ரைஸில். ஸோ தண்ணி விட்டால் தான் பிரியாணி அவியும். இப்போ இது என்ன செய்யணும்னா, ஏன்னா சிக்கனை நல்லா கூட்டி விட்டு விட்டு இதால் மூடி விட வேணும். இது கொஞ்ச நேரம் அவிய வேணும். அவிய விட்டுட்டு அவிய விடுறதாமா
அதான் நான் சொல்ல வந்தேன், நீ அதுக்கு கண்டுபிடிச்சிட்டேன்.
அவிய விட்டு விட்டு நாங்கள் அடுத்த கட்டத்தை பார்க்கணும். இதுக்கு பிறகு என்ன செய்யணும்னா, இப்போ எல்லாம் பண்ணதை பார்த்துருப்பீங்க. இதுகளுக்கு பிறகு அடுத்த கட்டத்தில் அந்த டைமிங் வேறு தானே உங்களுக்கு. அந்த டைமிங்கில் என்ன செய்யணும்னா, ரைஸை எடுத்து சுடுதண்ணிக்குள்ள கொஞ்சம் ஒரு லைட்டாக சொட்டு அவிக்க வேணும். ஒரு 100ல் ஒரு 10% அவிக்க வேணும். அவிச்சா தான் உங்களுக்கு அந்த சுடுதண்ணிக்கு ஊற வச்சிங்களா, ஊற வச்சாலே வேறு. இந்த ரைஸ் போட்டு கொண்டிருக்கிறா. மீனை பிரியாணிக்கு கொரியாண்டர் இலை போட வேணும். கொஞ்சம் அந்த வெங்காயம் வதங்கி வரைக்க போட்டால் நல்லா இருக்கும். நான் கொஞ்சம் லேட்டாக போச்சு, மறந்து போனேன். இப்போ கொரியாண்டர் பக்கம் தான் கொரியாண்டர் கிடக்குன்னு ஞாபகம் வந்தது. ஸோ கொரியாண்டர் இலையும் நீங்கள் மறக்காமல் போட வேணும். பிரியாணி வருமோ என்ன பிளான்?
ஓ, இனி வேற அவி.
இப்போ விளங்கி விடு எப்படி பிரியாணி செய்கிறேன்றது.
ஓ, எனக்கு முந்தியும் தெரியும்.
ஆ ரைஸ் அவிச்சாச்சு. இந்த பதத்தில் கொஞ்சம் அவிக்க வேணும். நசியக்கூடாது, நசியையும் கூட நசிக்கிறதையும் தெரியக்கூடாது. அப்படி ஒரு பதத்தில் அவிக்கிறதுல தண்ணி சுடு தண்ணியில் ஊற வச்சாலே இந்த பதம் பேரும். இப்போ பார்த்து அடுத்தது இங்கே பாருங்கள், இந்த இது என்னென்ன அவிஞ்சு ஓட்டன்னு கண்டுபிடிக்கிறேன்டா, இதெல்லாம் பபுள் வரும் நிறைய. இப்படி பபுள் வருதுக்க நீங்கள் ரைஸ் போட வேணும்.
இதோ இது கொதிக்குதல்ல,
ஓ அதான் கொதிக்க நீங்கள் போடணும். நல்லா கொதிக்க ஒரு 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 எத்தனை நிமிஷம், ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷத்துக்கு கொதிக்க விடணும். இந்த இப்படி பபுள் வர வேணும். பபுள் வரைக்கும் இந்த டேஸ்ட் பார்க்குற கடுங்க வேணும். அப்படியே இருக்க காட்டு, இங்கே காட்டு, இங்கே கையை காட்டு.
கொதிக்க
எப்படி கிடக்கு?
பிரியாணி டேஸ்டா இருக்கு.
அவன் நல்ல தண்டத்திலே முழுத என்னக்கிறான்.
உப்பு கிடக்கு. உப்பு உப்பு கைக்குதோ?
இல்லை
கணக்காடு ஒரு பாப்போம்.
உப்பு கைக்க இல்லையோ? உப்பு எடுத்து நல்ல பதமாக கிடக்கு, கணக்கான இதாக கிடக்கு.
ஓ நான் வச்சதுக்கு பதமாக்குறேன்.
உப்பு கொஞ்சம் கொஞ்சம் தெரிய வேணும். வேறு லெவலில் பிரியாணி வேணும். இப்போ ரைஸ் என்னென்னு போடுறேன்டா போடுங்க. இப்போ ரைஸு சில விட கூட போட்டுருவோம்.
இல்லை இல்லை பத்தாது.
இப்போ என்னடா இவே இந்த ரைஸ் அளவு உண்மையாக எனக்கு தெரியாது.
இல்லை நான் கொஞ்சம் தான் போட்டேன்.
இங்கே என்னென்ன அளவு பார்க்குறேன்டா, இந்த இதில் பிரியாணி இந்த இதில் என்னென்ன ரைஸ் அளவு பார்க்குறேன்டா, இந்த தண்ணி இருக்குல்ல, இந்த
தண்ணியில லெவலுக்கு வேணும்.
தண்ணியோட லெவலை விட ஒரு கொஞ்சம் பதிஞ்சிருக்க வேணும். ஒருவதும் கிண்டக்கூடாது. நீங்கள் ரைஸை போட்டு விட்டு மேலே ஒரு இந்த இப்படி தண்ணியை ஒரு ஒரு சின்ன ஒரு ஸ்லாப் ஸ்லாபி விட்டா இது உண்மையாக இப்போ இப்போ இப்படியே வச்சு செய்தால் இந்த பிரியாணி வடிவம் அவிஞ்சு வராது. நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் சுடுதண்ணி நான் அதுக்கு தான் வச்சுக்கிறேன். முதல்ல ரெடி பண்ணி சுடுதண்ணி எனக்கு கொஞ்சம் போட வேணும். ஓகே, கொஞ்சம் சுடுதண்ணி போட்டு விட்டு ஒரு சொட்டு உப்பும் போட்டு விடணும். ஏனி தான் இப்படியே விட்டுட்டு அது பொங்கி கொண்டு இருக்கும்.
அப்ப இனிப்ப இல்லை.
சரியா? இதை நல்லா லைட்டாக கொஞ்சம் குறைச்சி போட்டு மீடியத்தில் விட்டு விட்டு இவரை பிடிச்சி இப்படி வைக்க வேணும். இதில் அப்படியே நீங்கள் வாழையில இருந்தால் வாழையிலால மூடி விட்டீங்கன்னா இன்னும் நல்ல டேஸ்ட்டாக வரும். இப்போ எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லாதால இப்படி வச்சு விட்டு ஒரு நல்ல வெயிட்டான சாமான் ஒன்று எடுத்து நிலம்புள்ள தண்ணியை துரோகரியா கடைசியாக இப்படி இதில் நான் நார்மலாக வச்சேன்டா.
ஆ தண்ணி கிடக்கு.
ஏன் இப்படி வைக்கிறேன்னா இதுக்குள்ளால புகையல் வரக்கூடாது. இந்த இடவுல இங்கே வருது புகை, புகை வந்தால் தண்ணி வெளியில் வந்துடும், சிந்திப்படும். அப்படியே பிரியாணி ஜால கிடந்து தண்டவாளில் அப்படியே குக்காகி ஆற்றுல நல்ல இதாக வரும். அந்த கேப்பில் என்ன செய்கிறோம்டா, இஞ்சால வெங்காயத்தை ஃப்ரை பண்ணுறோம். இது ஏனன்றது கடைசியில் சொல்கிறேன். இது மோஸ்ட்லி எல்லாருமே செய்ய மாட்டேன்னா நான் செய்ய போகிறேன் நான். ஆனால் நல்லா இருக்கும், இது இப்படி போட்டால் நல்லா இருக்கும். பிரியாணி நார்மலாக யார் யாரை பிடிக்கும் உங்களுக்கு கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிரியாணி கணக்கு விதமாக செய்யலாம். மட்டன் பிரியாணி, திண்டுக்கல் பிரியாணி, ஹைதராபாத் பிரியாணி, எனக்கு என்ன ஸ்டைல் ஸ்டைலாக செய்கிறவ. ஒரு பிரியாணி செய்கிறதே சரியான கஷ்டம். ஏதோ ஒரு மாதிரி நான் செய்து போட்டேன்.
இல்லை பிரியாணி செய்கிற ஈஸி. சோறு காய்ச்சி, கறி காய்ச்சி, கறி காய்ச்சி, கீரை காய்ச்சி, அது காய்ச்சி, இது காய்ச்சறதுக்கு ஏதோ ஒரு சட்டிக்கு எல்லாத்தையும் போட்டு அவிக்கிற ஈஸி.
உங்களுக்கு எல்லாமே ஈஸின்றீங்க, நீங்கள் செய்கிறீங்களோ இல்லையே. பேசிப்படாங்க, எங்களை பேசுவீங்க பயமாக கிட்ட பேசுகிறதால. நாங்கள் இப்போ
முழு
இப்படி சமையல் வீடியோவில் உங்களுக்கு பிடிக்குமென்னா சொல்லுங்க, போடுறோம். அதை விட நாங்கள் இப்படியான வீடியோ விட கொஞ்சம் வித்தியாசமான வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இங்கே அம்மா பிரியாணி செய்கிறேன் வந்து சட சடண்டு கரண்ட் கம்பி மாதிரி ஏதோ வாங்கினவா. கடைசியாக நான் முடிச்சு வச்சுக்கிறேன்.
இல்லை,
வரமாண்டு நம்புறேன் டேஸ்ட்டாக.
ஒரு நாள் நீ வேலை போன அப்புறம் நாளை செய்கிறேனா பிரியாணி.
என்ன செய்ய போறீங்க? செய்யுங்க பாப்போம்.
அது திண்டுக்கல் பிரியாணி.
திண்டுக்கல் பிரியாணி. திண்டுக்கல் பிரியாணிக்கு என்ன அரிசி
திண்டுக்கல்
அது
போடுறது?
பிரியாணின்னு என்னன்னு தெரியுமே.
அந்த பேரை மட்டும் அதுக்க போடுவோம்.
என்ன அரிசி போடுறது அதுக்கு?
அது பிரியாணி ஏதோ ஒரு அரிசியை போட்டு செய்கிறான். அப்போ நான் என்ன தெரியுமா பிரியாணி செய்கிறேன், அந்த வீடியோவை பார்ப்பேன், போனில் பார்த்து பார்த்து செய்வேன்.
ஆ அதான் அதை பார்த்து பார்த்து தான் பழகுறது. எல்லாரும் பார்த்து பார்த்து தான் பழகுறது. இப்போ அவிய பவிய நடக்க போறான் எல்லாரும் கொப்பி கொப்பி என்று சொல்லி நம்ம இல்லை. பவி இந்த சேனலை போய் செக் பண்ணுவோம். என்ன செய்ய போறானாமடா
25 மாவட்டத்தையும் நடக்க போறாராம்.
தமிழ் ப்ரோஸ்.
தமிழ் புரோஸ் நடக்க போறாராம்.
ஆனால் ஒரு வருஷத்துக்கு அந்த சைக்கிளில் போன வருஷம் போக முதலே ஆள் நடக்க வலிக்கிட்டது. நாங்கள் தான் பேசி பேசி நடக்கலான்னு சொல்லி மறிச்சது.
இப்ப மறிக்க ஆள் இல்ல,
ஆனால் நடக்க அவனுக்கு அப்போ கஷ்டமாயும் இருந்தது. இப்போ வந்து நடந்து நடந்து பார்த்து நடக்கலாம்னு நினைக்கிறான். நான் நடக்க முடியாட்டியும் பேசாதங்க பேசாதங்க, நடக்க முடியாட்டியும் என்ன பண்ணுற, ஒன்றும் பண்ணல. ஆனால் நடப்பனண்டு அவனுக்கு நம்பிக்கை இருக்கு.
அவன் நடப்பான். அவன் ஒரு நெச்ச செய்யணுமெண்டா செய்வான்.
மோட்டுத்தனமானார்.
மறக்காம தமிழ் ப்ரோஸ் சேனலை போய் செக் பண்ணி பாருங்க.
நல்லா சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா 25 மாவட்டம் தாண்டி இந்தியாவுக்கு நடக்க போயிடுவோம்,
அவன் என்ன சொல்லு
இந்தியாவுக்கு கடலுக்குள்ளாலே நடந்து போவான், கடலுக்குள்ளாலே நடந்து போவான் நினைக்கிறேன்.
நடந்து போவார்.
என்ன என்றால் அவன் வந்து என்ன கட்டுப்பாடுண்டா கட்டுப்பாடா இருப்பான்.
கொப்பி. ஆ
சோறு சாப்பிடாம இருக்கிறண்டா தொடர்ந்து ஒரு மாதமும் இருப்பான். அப்படி ஒரு கட்டுப்பாடா இருப்பான். நாங்களும் ஒரு 2 நாளைக்கு சோறே சாப்பிடாம இருக்க அது ஒரு நாள் இருப்போம், அப்புறம் அடுத்த நாளைக்கு எப்படியும் சோறு சாப்பிடுவோம். ஆனால் அவன் என்னன்னு தெரியா ஒரு மாதத்துக்கு மேலேயும் இருப்பான் சோறு சாப்பிடாம, வேற சாப்பாட்டோட.
ஒரு மாதத்துக்கு பிறகு சோறு, பகோடா, மிக்சர் எல்லாம் ஒரே நடியா போகும்.
பேந்து
வெங்காயத்தை இப்படி ஃப்ரை பண்ணி வச்சா நல்லா இருக்கும். நாங்கள் வெங்காயத்தை ஃப்ரை பண்ணி என்ன பண்ண போகிறோம்னு கடைசியாக காட்டுறோம் உங்களுக்கு. தேவையான அளவு உப்பு போடுற மாதிரி தேவையான டைம் விடுங்க.
இல்லையடா.
என்ன எனக்கு அந்த டைம் சொல்ல தெரியாது. நான் பெரிய இதுகளில் அந்த கடையில் ஒர்க் பண்ணிக்க செய்திருக்கிறேன். ஆனால் எனக்கு அந்த வடிவானது தெரியாது. இங்கே பாருங்கள், இப்போ பக்கத்தில் வந்தால் இப்படி இருக்க வேணும் பிரியாணி. இந்த இப்போ ரைஸ் எல்லாம் நல்ல வடிவாக அவிஞ்சு போச்சு. நான் இதில் என்ன செய்ய போகிறேன்டா, சின்ன சின்ன வேறு வேறு வேலையிலும் காட்ட போகிறேன். ரைஸுக்கு இந்த இப்படி வெங்காயம் இருக்குல்ல, இது ஒரு வாசம் கொண்டு வரும். இதை அப்படி இதில் மேலே தூவி விட வேணும். மேலே அப்படி தூவி விட்டு விட்டு
இப்போ சாப்பிட குழைச்சி போட்டு தானே சாப்பிட வேணும்.
சாப்பிட குழச்சி போடுவாங்க. உங்களுக்கு அவ என்ன செய்யலாம்னு சொல்லுங்க. பிரியாணி அவ அம்மா தான் செய்ய துவங்கினது, இப்போ நான் செய்து முடிக்கிறேன். இப்போ மேலே அப்படி
நான் தான் பொரிச்சேன் வெங்காயம்.
கிட்ட கொண்டு வந்து அப்படியே மேலே டெக்கரேட் பண்ணுறது இல்லை. இது இதுக்கு பிறகும் இருக்குது. இதுக்கு பிறகு ஒரு கொஞ்ச நேரம் வைக்க வேணும், தம் பண்ண வேணும்.
டம் அடிக்கும்.
இப்போ அப்படி மேலே போட்டுட்டு அடுத்தது
இது
ஓடுங்க.
போட்டால் பச்சை போட்டால் தான் பாடி.
இப்போ வந்து கொரியாண்டர் லீஃப் இருக்குல்ல, கொரியாண்டர் லீஃப் அப்படி மேலே தூவ வேணும். இதுக்கு பிறகு மெயின் விஷயம் தானுங்க வரப்போதா. கொரியாண்டர் லீஃப் நீங்கள் எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ அது போடுங்க, நல்லா இருக்கும். பிரியாணிக்கு அந்த கொரியாண்டர் டேஸ்ட்லாம் பெற வேணும். பிராண்ட் என்னன்றதை விட கீ என்றது என்ன, நெய், நெய் பால், இது என்ன, இது விருப்பம்ண்டா போடுங்க, விருப்பம் இல்லாட்டி போடாதுங்க.
கீயோ
நான் போன முறை போடல, இந்த முறை அந்த உங்களுக்கு காட்ட வேணுமென்ற காணி போட்டிருக்கேன். இது போட்டு கொடுத்து செய்தீங்கன்னா சின்னாக்கள் விரும்பி சாப்பிடுவீங்க. நீங்கள் பிரியாணி செய்கிறவா கோப்பை அளவா வலிக்கிட்டா கொஞ்சம் என்ன அவங்க சின்ன பண்ணியிருந்தாங்க. என்னடா இதுக்கு மட்டும் பாவிச்சு போட்டு பேருந்து பாவிக்க கூடாதுக்காண்டி தான் சின்ன நெய்யை கொண்டு வந்து வச்சுக்கிறோம். ஏண்டா கூடாது உடம்புக்கு. நீங்கள்
நானே வேலையால் வரைக்கும் செய்து வச்சுட்டேன்.
நான் வேறு லெவலில் செய்து விட்டேன் பார்த்தீங்களா? செய்திருப்பேன்னா நினைக்கிறேன் வரும், கொஞ்சம் இதில் வரும். இந்த பிரியாணி இங்கே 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 கொண்டு இதை சாப்பிட்டா தெரியும் என்ன நடந்திருக்குன்ட்டு.
போ,
சரியான ஈஸிங்க பிரியாணி செய்கிறது. நல்ல வடிவ தரமான பிரியாணி அண்டையான விட வேறு லெவலில் வந்திருக்கு. இப்போ செய்த விளையாட்டுகளுக்கெல்லாம் இன்னும் நல்லா வரும். ஓகே, ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து பார்க்குறோம். அந்த டைமில் தான் கொஞ்சம் மேனேஜ் பண்ணுங்க. டைம் உள்ள தெரியும் அப்படியான அதானே தேவையான டைம்.
இது என்ன?
வெடிக்குது.
ஆனால் எல்லாம் இருந்தால் டக்குன்னு செய்யலாம்.
ஆமாம், ஐயோ மணந்து வேற இருக்கா இருக்க வாசத்தை மனம்.
ஆனால்
அம்மா இருக்க வாங்க, நீங்கள்
அம்மா
விதறதுக்கு வாசம் நாங்கள் ஒன்றும் செய்யலை, வந்து வேற உனக்கா.
நிக்க மணக்கவே இல்லை. இங்கே நல்ல வாசம் பெறுது.
அது நானல்ல சமைச்சது.
ஓ, அற்புதம் சமைச்சதுல நல்ல வாசம் பெறுது.
அதே காத்து வாசம் வேற, அதே மண்ணு வண்ணம் வேற, அதே மக்க வாழ்க்கை வேற, மத்த நாட்டு சுவையெல்லாமே வேலை உடைய போல.
நீங்கள் சாப்பிட்டு காட்ட அப்படியே நாங்கள் இப்போ பிரியாணியை ரெடி பண்ணி சாப்பிடுவா. அப்புறம் எப்படி நான் பண்ண போறேன்டா, அப்படி ஏமாற்றி போட்டேன். பிரியாணி கடை போட்டால் ஓடும் தான் போல நாய்க்கு. என்ன
ம், அது
இப்படி வச்சு ஐயோ எப்படி
ஓகே. பீது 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 ஒட்டு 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 ஒட்டு.
ஓகே சாப்பிடுவா. அப்புறம் நல்லா தான் இருக்குமென்ற நம்பிக்கை இருக்குது. அடுத்தது அம்மா சாப்பிட இல்லாது ரெண்டு விதமான இதுங்க, ஊர் சிக்கன் இருக்குது, ப்ராய்லர் இருக்கு. சிக்கன் பேர்ல லாஞ்சு. ம் அதான்.
ஆ,
இஞ்சால பிரியாணி களி சாப்பிட்டு இருக்காங்க. அவன் என்ன செய்யறான்னு பாருங்க.
அப்புறம் நீங்கள் இது பிரியாணி நல்லா வந்து விட்டேன்.
அது வந்து என்ன பூர்ணன்னு மறந்து போனேன். எனக்கு என்ன சாமான் போட்டது
ஆ
எங்கே நான் செய்தது?
அப்படி சாப்பிடு, அப்படி சாப்பிடு.
நீங்கள் மட்டும் சாப்பிட்டு
இன்றைக்கு அண்டு யானை முறை சூப்பரா வந்துட்டு.
பாத்தியோ பாத்தியோ, நான் செய்ததால என்ன?
நீங்க எங்க செஞ்சீங்க?
அட்டே சமைக்க தெரியான்னு சொன்னானா?
நீங்க எங்க செஞ்சீங்க? கனியில கடைசியா செஞ்சது.
ஓ
எங்க நான் செய்தது?
அப்படி சாப்பிட்டு அப்படி சாப்பிட்டு காட்டுங்க.
ஆனா இன்றைக்கு அண்டு யானை முறை வந்துவிடும்.
உண்மையாக நல்லா தான் கிடக்கு. டேஸ்ட் செம்ம டேஸ்ட்டாக கிடக்கு.
இப்போ அந்த
துறமாக தான் இருக்கு. அண்டை விட துறம்.
பேக்கில் போ. ஆ,
அண்டை நான் தானே சாப்பிட்டேன்.
ஓகே
அப்போ நான் செய்ததில்ல, இதாரண்டே செய்தது, இதார் செய்த?
ரெண்டே சூப்பராக இருக்கு. இன்றைக்கு அவ சொல்லி தந்தா நீ.
நான் செய்யல, ஒரு அரைவாசி செய்தேனா.
ஓகே மக்களே, நாங்கள் சாப்பிட போகிறோம். படிவா நல்ல வேறு லெவலில் வந்திருக்கு. சாப்பிட்டுட்டு உங்களோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதே இல்லை பொறுத்தவரையுமே. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஷேர் பண்ணி விடுங்க உங்களோட ஃப்ரெண்டாக கூட. இப்படி பிரியாணி செய்யறேன் எல்லாமே முடிஞ்சது. சும்மா தான் செய்கிறாங்க. சரியான ஈஸி. செய்து செய்து போலவே ஈஸியாக வரும். கொஞ்சம் களியாயிட்டு களித்தன்மை இல்லாட்டி என்ன நல்லா இருக்கும்.
இல்லை, அது சூடார சரி வரும்.
ம் பாய்.